அனத்திஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற தாவேகாவோட தாவேக்காவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள் இல்லை அதோட ஒரு இடத்துல என்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு வாரமாக இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தேன் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேறு கட்சி கொடி காட்டல அப்பவும் அவங்க கட்சிகளாக இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒளிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவா கூட பேச்சுவார்த்தை தாவாக்க அக்கா கட்சியும் அண்ணாத்தீமும் கூட பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை அந்த நேரத்தில் தெரிவித்து எந்த நீங்கள வர ஆமா தொண்டர் தான் ஏங்க அப்படி கிடையாது தொண்டரா தொண்டர் வந்து ஏங்க உங்கள் வீட்டில் ஒரு விருந்தாளி வராங்க விருந்தாளி வந்து என்ன சொல்லுவீங்க கோப்ப வலின்னு சொல்லுவீங்களா என்னங்க இது ஒரு மனிதாபிமானம் வேண்டாம் ஒரு ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டர் வந்து எங்களுடைய ஊர்ல எங்க கூட்டத்தில் கூட்டத்துல கலந்துட்டு கொடி ஆட்றாங்க அப்ப இதல என்ன தவறு தப்பு சுண்டல புடிச்சதா சொன்னேன் அங்க வந்து கொடி ஆட்டி இருக்கே சொன்னது அங்க வந்து தோண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போடுறதுன்னு சொன்னேன் இதல என்ன தவறு இருக்குது உங்க வீட்டுக்கு வந்து ஒரு மூணு பேர் வார வாரன்றாங்க யாரு எதுக்கு உளவ வைக்கிறது ஏர்க்கவே நாங்க படுறதுக்கு பத்தலையா இப்படிப்பட்ட நிலைமைக்கு அபிதான காரணம் ரைட் அனைத்து குறவத்துக்கு பetri நன்றி வணக்கம்